உன்னை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா.
இயேசுவில் பிரியமான இறை மக்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டின் பொது காலத்தின் ஐந்தாம் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கிறோம். இன்றைய வழிபாட்டில் இடம்பெற்ற வாசகங்களை அடிப்படையாக வைத்து உங்களோடு இந்த மறையுரை சிந்தனைகளை வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வடநாட்டில் அபிமன்யு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் ஆண்டவர் இயேசுவின் மீது அளவில்லாத பற்றும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார். ஆனால் சமய வெறியர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலர் நள்ளிரவில் அவருடைய வீட்டிற்கு வந்து அவரை வெளியே தரதரவென்று இழுத்து சென்று அவரை துன்புறுத்தினார்கள். கல்லால் அடித்தார்கள், தடியால் நைய புடைத்தார்கள். அவர் அலறி அடித்து கொண்டு கதறி அழுது கொண்டு இயேசுவே இயேசுவே என்று கூப்பிட்டு கொண்டே இருந்தார். அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய அண்ணன் ஓடி வந்தார். என்னுடைய தம்பியை விட்டுவிடுங்கள், என்னை எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று அவரும் கத்தினார். ஆனால் இந்த தம்பி அபிமன்யு என்ன செய்கிறார்? அண்ணா, நீங்கள் ஓடிவிடுங்கள், என்னை போல் உங்களையும் இவர்கள் சித்திரவதை செய்வார்கள், தயவு செய்து உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், ஓடிவிடுங்கள் என்று கத்துகிறார். பிறகு தம்பியினுடைய இந்த அறிவுறுத்தலுக்கு செவி கொடுத்து ஓட முடியாமல், அங்கிருந்து செல்ல முடியாமல், கொஞ்சமும் மனமில்லாமல் அவர் பயந்து போய்தான் அந்த இடத்தை கடந்து போனார். பிறகு அந்த அபிமன்யுவை உயிரோடு எரித்தார்கள். அந்த நெருப்பு சுவாலையின் மத்தியிலே அவர் மறுபடியும் இயேசுவே இயேசுவே என்று கத்துகிறார். அவருடைய மனைவி ஓடி வருகிறார். கொஞ்சம் தண்ணீர் கொடு என்று கேட்கிறார். அந்த எரிகின்ற நெருப்பிலே தண்ணியை ஊற்றி பிறகு அவர் மீது ஒரு போர்வையை போர்த்தி குடிப்பதற்காக தண்ணீர் கொடுக்கிறார். அபிமன்யுனுடைய உயிர் பிரிந்து போகிறது. அன்பிற்குரியவர்களே, எந்த ஒரு பாவமும் அறியாத மனிதர்களுக்கு அல்லது யாருக்கும் தீங்கு நினையாத மனிதர்களுக்கு வருகின்ற துன்பம் என்பது எண்ணில் அடங்காதது. கடவுளை நம்பி இருப்பார்கள், கடவுளே எனக்கு எல்லாம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் சந்திக்கின்ற துன்பங்கள் ஏராளம். நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் தூங்காத இரவுகள் நம்முடைய வாழ்க்கையில இருந்திருக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு கஷ்டம், தூக்கமே இல்லாமல் இரவு முழுவதும் அழுது கொண்டு, இரவு முழுவதும் புலம்பிக் கொண்டு, இரவு முழுவதும் செத்து விடலாமோ, ஏதாவது செய்து கொள்ளலாமோ என்று எண்ணுகின்ற மனிதர்கள் நிறைய பேர் இந்த உலகத்தில் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். துன்பங்கள் யாரையும் விட்டதில்லை, எல்லாரையும் துன்பங்கள் பின்தொடர்ந்து வருகின்றன. யோபு என்கிற மனிதர், அவருடைய வாழ்க்கையை நாம் யோபு நூலில் படிக்கிற போது அவர் நேர்மையாளர், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர், அதுவும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர். பற்றுறுதியோடு, நேர்மையோடு, நீதியோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதருடைய வாழ்க்கையில அவ்வளவு துன்பங்கள். யோபு நூலை படித்தவர்களுக்கு நன்றாய் தெரியும். சொத்துக்களை இழந்தார், சொந்த பந்தங்களை இழந்தார், மனைவியை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொருவராக அந்த குடும்பத்திலிருந்து இறந்து போகிறார்கள். இறுதியிலே அவருக்கும் நோய் வந்து விடுகிறது. உடல் முழுவதும் புண், உடல் முழுவதும் வேதனை. அவருடைய நண்பர்கள் கூட, இந்த நேரத்திலும் நீ கடவுளை நம்பிக்கொண்டிருக்கிறாயே, அந்த கடவுள் வேண்டாம், அந்த கடவுளை எதிர்த்து நில் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிற போதும் அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையிலேயே நமக்கு நம்பிக்கை தருகின்றன. இன்றைக்கு ஒருவேளை இன்றைய வாசகத்தில் இடம்பெற்ற பகுதி அவருடைய புலம்பலாக இருக்கலாம், தாங்க முடியாத வேதனையிலே சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். நான் தூங்கி பல நாள் ஆயிற்று, படுத்தாலும் தூக்கம் வருவதில்லை, நிம்மதி இல்லை. அந்த வார்த்தைகளை நாம் படிக்கிற போது உண்மையிலேயே நம்முடைய துன்பங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உணர்ச்சிகள் அதில் வெளிப்படுவது போல தோன்றுகிறது. ஆனால் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய கடவுள் நம்மை கைவிடாத கடவுள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. திருப்பாடல் முப்பத்து நான்கிலே நாம வாசிக்கிறோம். முப்பத்து நான்கு பத்தொன்பது, நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். நாம் கூட நாம் பேசின வார்த்தைகளை எண்ணி பார்க்கிற போது, என்னை புரிந்து கொள்கிறவர் யாரும் இல்லை, நான் தனிமையில் இருக்கிறேன், என் கண்ணீரை துடைக்க யாரும் வரவில்லை, என்னோடு யாரும் பேசுவதில்லை, என்னை யாரும் அங்கீகரிப்பதில்லை, எனக்கு எதிராக இருக்கிறார்கள், என்னை வதைக்கிறார்கள், என்னை துன்புறுத்துகிறார்கள், என்னை அடிக்கிறார்கள், எனக்கு எரிச்சல் ஊட்டுகிறார்கள். இப்படி பல சொற்றொடர்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் உதிர்த்த சொற்றொடர்கள். நம்ம யாரும் புரிந்து கொள்ளவில்லை, நம்ம யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்ம யாரும் அன்பு செய்யவில்லை என்கிற சொல்லொன்னா வேதனை எல்லாருடைய உள்ளத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பாராட்டவில்லை என்றாலும் அதற்கும் புலம்புகிறார்கள். என்னை பாராட்டவில்லை, என்னை தட்டி கொடுக்கவில்லை, என்னை உற்சாகப்படுத்தவில்லை, என்னை ஊக்கமூட்டவில்லை. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தின் அடிப்படையிலே யோபு பலவற்றை இழந்தாலும் தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய செல்வங்கள் எல்லாவற்றையும் அவர் இழந்து போனாலும் அவரிடத்துல ஒன்று மிச்சமாயிருந்தது, கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்படி மாறுகிறது என்றால் தன்னூக்கம் அடைவதாக அவரை மாற்றுகிறது. தன் ஊக்கம், அதாவது பிறர் நம்மை ஊக்கப்படுத்த ஊக்கப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட நமக்கு நாமே ஊக்கப்படுத்திக் கொள்வது அது ரொம்ப முக்கியம். மனசை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். மனசை விட்டுறாதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை ஊக்கப்படுத்த வெளியிலிருந்து வருவார்கள். யாராவது ஒரு குடும்பம் வந்து நம்மை தாங்கும், யாராவது ஒரு ஒரு மனிதர் வந்து நம்மை தேற்றுவார் என்று வெளியிலிருந்து ஆறுதலை தேடுவதை விட, வெளியிலிருந்து உற்சாகப்படுத்தல்களை எதிர்பார்ப்பதை விட, ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து நமக்கு நாமே ஒரு எதிர்நோக்கை, ஒரு ஊக்குவிப்பை ஏற்படுத்திக் கொள்வோம் என்றால் அதுல கிடைக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் வேற எந்த மனிதரிடத்திலும் வந்தாலும் அது அது சரியாகாது. அது அவ்வளவு பெரியதாக தோன்றாது. அந்த அளவிற்கு தன்னூக்கம் என்பது இன்றைக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு போய், துன்பத்தினுடைய உச்ச கட்டத்திற்கு போய் கூட மீண்டும் அவர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள். வாழ்க்கையை அர்த்தமுள்ள விதத்துல வாழ்ந்திருக்கிறார்கள். அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், எங்களுடைய கிராமத்துல நடந்த ஒரு சம்பவம். இளம் மனைவி தன்னுடைய கணவனை இழந்து விட்டார். மூன்று பெண் பிள்ளைகள். சமூகம் பார்த்து கொள்ளும், நம்முடைய குடும்பம் பார்த்து கொள்ளும், தன்னுடைய கணவரோடு பிறந்த உடன்பிறப்புகள் பார்த்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அந்த பெண்ணுக்கு சிறுதுளியும் இல்லை. தன்னுடைய மூன்று பெண் பிள்ளைகளையும் அவர் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒருவரை நர்சிங் படிக்க வைத்து அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்னொருவர் கல்லூரி படிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு சிறுமி பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். இளம் வயதில் கணவனை இழந்த அவருக்கு எப்படி இந்த ஒரு துணிச்சலும் அல்லது உழைப்பதற்கான ஆற்றலும் நம்பிக்கையும் கிடைத்தது என்றால், ஒன்று கடவுள் நம்பிக்கை, இரண்டாவது தன்னூக்கம். நாம் யாருக்கும் இதனால் அடிமையாய்விடக் கூடாது. நம்மை யாரும் பயன்படுத்திவிட நாம் அனுமதிக்க கூடாது. நாம் சோர்ந்து போகக்கூடாது. நாம் ஏமாந்து போகக்கூடாது. கடவுள் இருக்கிறார், கடவுள் பார்த்துக் கொள்வார் என்கிற நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் இந்த உதாரணம் சொல்லித் தருகிறது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ்.
யோவான் நற்செய்தியிலே அற்புதமான ஒரு வசனம், பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். நாம் துன்பப்படுவதைக் கண்டு கண்டிப்பாக ஒரு சிலர் சிரிப்பார்கள், சந்தோஷப்படுவார்கள். இதைத்தானே நாங்கள் எதிர்பார்த்தோம், இந்த குடும்பம் கஷ்டப்படணும் தானே நாங்கள் எதிர்பார்த்தோம், அது இன்னைக்கு நடக்குது, எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு மகிழ்ச்சி. அந்த மனிதர் நான் எதிர்பார்த்ததை போலவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார், இதுதான் நான் எதிர்பார்த்தது என்று நம்முடைய துன்பத்தில் மகிழ்வார் உண்டு, நம்முடைய கண்ணீரில் சந்தோஷப்படுவார் உண்டு. ஆனால் கடவுள் சொல்லுகிறார், நீங்கள் அழுவீர்கள், துயருறுவீர்கள், புலம்புவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையை தருகின்றன. சோர்ந்து போயிருக்கின்ற உள்ளங்கள் எல்லாம் இந்த வார்த்தைகளை படிக்கிற போது அவர்களுக்குள்ளே எனக்கொருவர் இருக்கிறார், என்னை விசாரிப்பதற்காகவே அவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அற்புதமான பாடல் வரிகள் இருக்கின்றன. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், அவர் உள்ளங்கைகளில் நம்மை பொறித்திருக்கிறார். அற்புதமான வார்த்தைகள். அவருடைய உள்ளங்கையில் நம்மை பொறித்து வைத்திருக்கிறார், நம்மை எப்பொழுதும் அவர் தாங்கிக் கொண்டே இருக்கிறார். அதனால் நாம் அஞ்ச தேவையில்லை. அன்பிற்குரியவர்களே, இது வார்த்தைகள் என்றால் நற்செய்தியிலே அப்படியே அது செயல்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் யாருக்காக இருக்கிறார் என்பதை அவருடைய செயல்கள் எடுத்து காட்டுகின்றன. பேதுருவினுடைய வீட்டிற்கு போகிறார், அங்கே அவருடைய மாமியார் காய்ச்சலாய் படுத்து கிடக்கிறார். அவரை தொட்டு குணப்படுத்துகிறார். அவர் எழுந்து பணிவிடை செய்கிறார். அந்த நாள் முழுவதும் ஏராளமான மக்கள் அவரை தேடி வருகிறார்கள். பலர் நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் குணம் பெற்று செல்லுகிறார்கள். பேய்கள் கூட ஓடிவிடுகின்றன. அந்த நாள் முழுவதும் அவருடைய பணியிலே ஒரு நிறைவு, தன்னுடைய தந்தை தமக்கு வெளிப்படுத்திய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் ஒரு தெளிவு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவை அவர் அடைகிறார். அவருடைய முக்கியமான பணியே எல்லாருக்கும் நல்வாழ்வு தருவது, எல்லாருக்கும் நல்வாழ்வு தருவது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதைத்தான் செய்ய அழைக்கப்படுகிறோம். என்னால் யாருக்காவது வாழ்வு தர முடியுமா? வாழ்வு தருவது என்பது என்ன? நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்? வாழ்வு தருவது என்றால் தேவையில் இருப்போர் நம்மை தேடி வருகிற போது நம்மால் ஆன உதவி செய்வது, வழிகாட்டுவது. அதான் சொல்லுவாங்களே சுருக்கமாக, மீனை கேட்கிறவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக்கொடு, அதுவே போதும். வாழ தெரியாதவனுக்கு வாழ கற்றுக்கொடு, அதுவே போதும் என்று சொல்வார்கள். அதுபோல வாழ்வு கொடுப்பது என்பது ஒன்றும் தெரியாமல், செய்வதறியாமல், எனக்கு யாரும் இல்லையே, நான் தனிமையில் இருக்கிறேனே என்று உழல்வோருக்கு நாம் என்ன வழிகாட்ட முடியும்? அறிவுரைகள், நம்பிக்கை தரக்கூடிய நல்வார்த்தைகள். முதல்ல நாம் செய்ய வேண்டியது அதுதான். கவலைப்படாதீங்க என்று தேற்றுவது, கடவுள் இருக்கிறார் என்று அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பது. இந்த அபிமன்யு என்கிற மனிதர் உண்மையாகவே அவர் துன்புற்றார் என்றாலும் அந்த துன்பத்தை அவர் அனுபவிக்கக்கூடிய நேரத்துல இயேசுவே என்று கூப்பிடுகிறார். அவரை நம்பியவர், இயேசுவை நம்பியவர், உடல் முழுவதும் நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலும் கூட இயேசுவே என்று அழைக்கிறார் என்றால் இயேசுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. சொல்லியிருக்கலாமே, இயேசுவே என்னை கைவிட்டுட்டீங்களே, இயேசுவே என்னை இப்படி சித்திரவதை பண்றதுக்கு அனு அனுமதி கொடுத்துட்டீங்களே என்று புலம்பி இருக்கலாமே. அதை செய்யவில்லை. இயேசுவே என்று அவருடைய பெயரைத்தான் அவர் சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, நம் இறைவன் நம்மோடு இருக்கிறார். உங்களை தேற்ற, உங்களுக்கு நம்பிக்கை ஊட்ட, உங்களுக்கு வழிகாட்ட, உங்களுக்கு எல்லாமுமா இருக்க அவர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். அந்த உணர்வு வேணும். அதுதான் கிறிஸ்து அனுபவம், அதுதான் இறை அனுபவம். அதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும். அது உடல் நோயாக இருந்தாலும் சரி, உள்ள கஷ்டமாக இருந்தாலும் சரி, தவிர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அவரிடம் நாம் ஒப்படைக்கிற போது உண்மையாகவே ஆண்டவர் நமக்கு எல்லா வகை ஆசிரையும் அவர் நமக்கு தருவார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நல்வாழ்வு தரக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி தொடர்ந்து ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு மனம் தளராத பிள்ளைகளாக வாழ்வோம். கண்டிப்பாக இறைவனுடைய ஆசீர் நம் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாய் உண்டு என்பதை நம்பி தொடர்ந்து திருப்பலியில் பங்கெடுப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்னையே வாழ்க, அன்னையே வாழ்க, தூய ஜெயராக்கினி அன்னையே வாழ்க.